ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எண்ணாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்து ஆறாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. யுத்தத்தில் பங்கு பெற்ற ஆசாரியன் யார்? விடை பினெகாஸ். கேள்வி எண் இரண்டு. பட்டயத்தால் கொல்லப்பட்டவனின் தகப்பன் யார்? விடை பேயோர். கேள்வி எண் மூன்று. மீதியானியரில் உயிரோடு வைக்கப்பட்ட பெண்கள் யார்? விடை புருஷ சம்யோகத்தை அறியாத பெண்கள். கேள்வி எண் நான்கு. அக்கினியில் சுத்தப்படுத்த வேண்டியவைகளாக சொல்லப்பட்டவை எவை? விடை பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம், ஈயம். கேள்வி எண் ஐந்து. உங்கள் டேஸ் உங்களை டேஸ் என்று நிச்சயமாய் அறியுங்கள். விடை உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். கேள்வி எண் ஆறு. தாங்கள் பிடித்த இடங்களுக்கு அவரவர் பெயரையே சூட்டியவர்கள் யார்? விடை யாவீர், நோபாக். கேள்வி எண் ஏழு. எங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாதிருந்தது? விடை ரெவித்தீம். கேள்வி எண் எட்டு. இஸ்ரவேலர் பாளையம் இறங்கின மலைகள் எவை? விடை சாப்பேர், கிக்காத், ஓர், அபாரீம். கேள்வி எண் ஒன்பது. ஆரோன் மரணமடைந்த வயது என்ன? விடை நூற்று இருபத்து மூன்று வயது. கேள்வி எண் பத்து. துரத்தப்படாத அந்நிய குடிகள் இஸ்ரவேலருக்கு எப்படி இருப்பார்கள்? விடை கண்களில் முள்ளுகளும் விலாக்களில் கூர்களுமாயிருப்பார்கள். கேள்வி எண் பதினொன்று. மேற்கு திசைக்கு எல்லை எது? விடை பெருங்கடல். கேள்வி எண் பனிரெண்டு. தலைவரான எங்கள் இருவர் பெயரில் முதலெழுத்து மட்டும் வித்தியாசம், நாங்கள் யார்? விடை சாமுவேல், கேமுவேல். கேள்வி எண் பதிமூன்று. எத்தனை பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும்?
விடை ஆறு பட்டணங்கள். கேள்வி எண் பதினான்கு. தேசத்தில் சிந்துண்ட இரத்தத்திற்கான பாவ நிவிர்த்தி எது? விடை இரத்தம் சிந்தியவனின் இரத்தம். கேள்வி எண் பதினைந்து. ஒரு கோத்திரத்திலிருந்து மற்றொரு கோத்திரத்திற்கு சேரக்கூடாதது என்ன? விடை சுதந்திரம். கேள்வி எண் பதினாறு. எனக்கு நான்கு சகோதரிகள் உண்டு. எங்கள் தகப்பன் பெயர் என்ன? விடை செலோப்பியாத். எண்ணாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்து ஆறாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. எண்ணாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எண்ணாகமத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.